ஹலோ.
என்ன கண்ணா, உன் தம்பி யாரோ ஒரு 5000 ரூபா கேட்டான், என்னன்னு தெரில, பார்த்துக்கண்ணா.
அப்படியே கேட்டான். ஏய், காசெல்லாம் தேவைடா, நான் பங்காண்ட தான் போறேன், நான் பேசிக்கிறேன். வை. டேய், வாடாங்க. ஏண்டா கண்டவன்லாம் காசு கேட்டியாமே? அவன் எனக்கு ஃபோன் பண்ணி கேக்குறான். நான் தான் மாசம் மாசம் வீட்டுக்கு காசு அனுப்புறல, உனக்கு என்னடா செலவு இருக்குது?
இல்லைண்ணே, நீங்கள் மாதம் மாதம் கொடுக்குறீங்க தானே, இல்லைன்னு சொல்லலைண்ணே. இந்த காசு எனக்கு இல்லைண்ணே.
அப்புறம் உனக்கு வேற யாருடா காசு?
ஒய்ஃப் ஃபோன் பண்ணிச்சுண்ணே, மாமியார் ஏரி வேலைக்கு போயிடறாங்கண்ணே, கீழே விழுந்து கை உடஞ்சிச்சாண்ணே. அவங்களுக்கு தானே ஒரு 5000 ரூபா வீட்டு செலவுக்கோசம் கேட்டேன். உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் என்ன தப்பாக நினைக்க போறீங்கன்னா கேட்கல.
டேய், இப்ப இருக்கிற காலகட்டத்துல பெத்த அப்பா அம்மா கூட சோறு போட மாட்டானுடா பசங்க. மாமியார் கொடுத்து உதவணும்னு நினைக்க தெரியுமா? உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குடா.
இல்லைண்ணே, அவங்க ஒரு புள்ளை பெற்றுருந்தா அவங்களுக்கு மாசமான காசு அனுப்புவாங்கல்ல, அவங்க ஒரு பொண்ணை பெற்றுட்டாங்க. நான் தானே புள்ளையா இருந்து பார்க்கணும்.